காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைதொழும் தேவதை அம்மா. அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா. காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைதொழும் தேவதை அம்மா. அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா. இமை போல் இரவும் பகலும் என்னை காத்த அன்னையே, உனதன்பு பார்த்த பின்பு அதை விட வானம் பூமியாவும் சிறியது. காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைதொழும் தேவதை அம்மா. அன்பென்றாலே அம்மா என் தாய் போலா
தெய்வத்திரு லட்சுமி சுப்பையா அவர்களுக்கு நினைவாக ஆடி அமாவாசை முன்னிட்டு எல்லோருக்கும் ஏழை மக்களுக்கு உணவருந்தி சாப்பாடு போட்டதுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் மென்மேலும் உங்கள் பேரன் பேத்தி மருமகள் மகன் நல்லபடியாக இன்னும் நல்ல நிறைய ஆண்டுகள் வாழணும் வாழ்த்துகிறோம். இந்த லட்சுமி சுப்பையா தெய்வத்திரு அவங்க நினைவாக சாப்பாடு அருந்தியதுக்கு ரொம்ப நன்றி.
ஆடி அமாவாசையை முன்னிட்டு லட்சுமி சுப்பையா அதுக்கடுத்து அவங்க சார்பாக உணவளித்ததுக்கு, அன்னதானம் அளித்ததுக்கு மிக்க நன்றி. இதுபோல் ஏழை மக்களுக்கு உங்களால் முடிஞ்சதை உதவி செய்யுங்க.
இடுமா. காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைதொழும் தேவதை அம்மா. அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா. இமை போல் இரவும் பகலும் என்னை காத்த அன்னையே, உனதன்பு பார்த்த பின்பு அதை விட வானம் பூமியாவும் சிறியது. நிறைமாத நிலவே வாவா, நடைபோடு மெதுவா மெதுவா, அழகே உன் பாடு அறிவேனம்மா. மசக்கைகள் மயக்கம் கொண்டு மடிசாயும் வாழை தண்டு, சுமையல்ல வாரம் சுகம்தான் அம்மா. தாயான பின்புதான் நீ பெண்மணி, தோள் மீது தூங்கடி கண்.
மணி கண்மணி, காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைதொழும் தேவதை அம்மா. அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா? இமை போல் இரவும் பகலும் என்னை காத்த அன்னையே, உனதன்பு பார்த்த பின்பு அதை விட வானம் பூமியாவும் சிறியது.
ஒரு பிள்ளை கருவில் கொண்டு, ஒரு பிள்ளை கையில் கொண்டு உறவாடும் யோகம் ஒரு தாய்க்கென்று. மழலை போல் உந்தன் நெஞ்சம் உறங்கட்டும் பாவம் கொஞ்சம் தாய்க்குப்பின்.
கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. அந்த மாதிரி நான் நினைக்கல. நான் உள்ளன்போடையே உங்களுக்கு நான் பேசுகிறேன்ப்பா. ஆனால் என் மகள் பிரேமாவுக்கு தான், பிரேமா தானேப்பா, பிரேமாவுக்கு 100 ஆயுள்களுக்கு அவங்க நீடூழி வாழ நன்றி. இதை முதல்ல சொல்லிட்டு அப்படி சொல்ல வரேன்னு. தெய்வத்திரு லட்சுமி சுப்பையா அவர்களின் ஆசியுடன் நீங்கள் இந்த தர்மத்தை ஆண்டாண்டு தோறும் நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்றுன்னு இவங்க உங்களுக்கு செஞ்சுட்டு போன நன்றியை இன்று வரையிலும் நீங்கள் மறக்காமல் இருப்பது கோடி கோடி புண்ணியம் உங்களுக்கு அதெல்லாம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் அன்னதானம் அவங்கள நினைக்கிறது கிடைக்காத கிடைக்காது கோடி கோடி புண்ணியம். எப்போவோ அவங்க இப்போ இறந்தாங்க, போனாங்க, வந்தாங்க, நம்ம செய்தாங்க போகிறோம், அவளும் போகிறோம், நம்மளும் ஜாத்தியாக போகிறோம் அப்படின்னு நினைக்காம போனவங்களை தெய்வமாக நினச்சி, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை. அந்த அன்பை மறந்தவன் மனிதனும் இல்லை. அது என்றென்றும் நீங்கள் மறக்காமல் நன்றியுடன் நீங்கள் அதை நினச்சிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் 1000 கூட இல்லை, கோடியில் ஒரு மனிதர் நீங்கள். ஆனால் உங்களை நான் எப்படி மறக்கிறதுன்னு எனக்கு தெரியலை. ஆனால் ஒரு 10 நாளைக்கு 15 நாளைக்கு ஒரு மாதத்துக்கு ஒருக்கா என் மகன்கிட்ட சொல்லி உங்கள் முகத்தை மட்டும் என்கிட்ட காமிச்சிருங்க. ஆனால் நான் 4 குழந்தை பெற்றே இல்லை. ஆனால் இருக்கிற மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும், அது மொத்தம் போதும். ஆனால் எனக்கு உண்மையாக பெத்த பிள்ளை நீங்கள் தான். என் மனசார என் உள்ளன்போட நான் மறக்காமல் நான் சொல்கிறேன். என் பெத்த பிள்ளை அங்கே இருந்து நீங்கள் யார் யார் என் கூட பேசுகிறீங்களோ, என்னோட தொடர்பு பிடிச்சிருக்கீங்களோ, அவ்வளோ பேருமே என் பேர், என் பேத்தி எல்லாம் 4 மணிக்கு வரவா, குளிக்க போகிறேன், போயிட்டு வரேன். ஆ.